ஹாய் காய்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஈவினிங் ஸ்நாக் போண்டா பண்ணலான்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மைதா மாவு போட்டாச்சு. இது வந்து ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். அப்புறம் வந்து வாழைப்பழம். இன்னைக்கு வாழைப்பழம் போண்டா செய்ய போகிறோம். பழம் போட்டுக்கலாம். என்ன சொல்லு, உரிச்சு கொடு.
கலெக்டர் எக்ஸாம் எழுத போயிடுவேன்.
ம்
ட்ரெயினில் உங்க தாத்தா கட்டிகிட்டே போவேன்.
ம் இந்த தம்பி அப்படியே எடு. பிச்சு போடு ஸ்னே, தம்பி கூட்டிகிட்டு இருக்க.
அப்புறம் படம் வானை புரட்டி போடு.
பழத்தை பிச்சு போடு. ம் போடு. பழத்தை போட்டு மாவோட நல்லா மசிச்சுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டிட்டேன்.
ம் கட் பண்ணிடு. வெள்ளைப்பால் காய்ச்சி வச்சுருக்கேன், அது இப்போ ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். உப்பை அதை கட் பண்ணு.
நானா
ஆ
வை வை. ஆனா இன்னும் மாவே கலக்கல, அதுக்குள்ள வடச்சட்டியா வைக்கிற.
எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வைப்போம்.
என்ன காயா தீ பிடிச்சிரும். போதும்.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஆ கட் பண்ணிடு. மாவெல்லாம் நல்லா கரைச்சி வச்சிட்டோம்.
பெருசா எடுத்துக்கலாம். பெருசு இல்லைங்க நீ, அவ்வளோதான்.
இதோ இது கரண்டியில் மோந்து ஊற்றுற போண்டா தான் ரெடி பண்ணியாச்சு.
சின்ன கரண்டி, சின்ன கரண்டி.
சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி போண்டா சுட்டு எடுத்துடலாம்.
ஆ
அப்படியே காட்டு. ஒரு போண்டாக்காக எத்தனை பேர் காத்துட்டு கிடக்குறாங்க பாருங்க.
பாருங்க, போண்டாக்காக எல்லாருமே இருக்காங்க.
ம்.
ஐஸு ஷாக்கா திரும்பும்.
என்ன
போண்டா சுட்டு வைக்கிறது.
பாத்தீங்களா, போண்டா சுட்டு வைக்கிறதுக்கு
போண்டா சுட்டு வைக்க
இதுவும்
இதுமா ரெண்டு வேற ஆளு சுட்டாலே ஆளுக்கு ஒரு எடுத்தா சரியா போயிடும். இது எதுக்குன்னே தெரியல, இது
சோறு இன்னும் ஆக்கலமா போமா. சோறு
உங்களுக்கு போண்டா போட்டு கொண்டாங்க.
எதுக்குன்னே தெரியல.
சுட்டாச்சா?
தலையில வச்சு கொஞ்சம் அப்படியே தலையில
இன்னும் வைக்கவே. ஆ ஆ போண்டா சுட்டுலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. ஆ
போட போடவே ஆளுக்கு நேரத்தை மாவு தீந்து போயிடும்.
சுட்டுலாம்.
அதில் அத்தை ஒரு பேசன் வேற. சரி வா,
வடிகட்டிங்க, வடிகட்டி வடிகட்டி கரண்டிங்க.
போண்டா போண்டா சுட போகிறாங்க.
போண்டா சுட்டுட்டு இருக்காங்க. ஈவினிங் ஸ்நாக் நினச்சோம், அது நைட்டு டிஃபனுக்கு ஆயிடுச்சு. ஏங்க நீ ஆ போண்டா தான்.
இன்னைக்கு டின்னர் போண்டா தான்.
ஆளுக்கு ரெண்டு போண்டா சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்க வேண்டியதான்.
படுத்துக்க வேண்டியது.
வாங்க போண்டா சாப்பிடலாம். ஓகேவா? என்னம்மா? ஐயோ ஆமா, டைம் என்ன?
ஏழாயிருக்கும். என்னது இது ஒன்று ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கு.
சொல்லுங்க நீ. ஸ்னேகா திருப்பி எடுத்துட வேண்டியதுதான். அந்த என்னன்னா மைதாவும் இதுனால அந்த ஹீட் இருந்துட்டே இருக்குதுல்ல, அதுலயே வெந்துரும்.
ஆமா, ம் வெந்துடும். ஆமா, பொசு பொசுன்னு ஆகும்போதே எடுத்துடணும். அமுத்தி விட்டேன் ரைஸு.
இது தோல் பிச்சு. இது தோல் பிச்சு.